வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது S P Apparels. Subsequent குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிசினஸ் சம்மரி எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். இவங்க கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி. இவங்களுடைய thirty five percent of the revenue, முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் the revenue வந்து யூஎஸ்ல இருந்து கிடைக்குது. பாக்கி அறுபத்தி அஞ்சு பர்சன்ட் யூகே அண்ட் யூரோப்ல இருந்து கிடைக்குது. இப்போ நமக்கு வந்து டேரிஃப் வந்து ஐம்பது பர்சன்ட் you யூஎஸ்ஏக்கு டேரிஃப் ஐம்பது பர்சன்ட் இம்போஸ் ஆயிருக்கிறதுனால இவங்க வந்து எப்படி சமாளிக்கிறாங்கன்னு பார்க்கணும். ஸோ இப்போ யூஎஸ்ஏக்கு டைரக்டாக அனுப்பக்கூடியது யூஎஸ்ஏக்கு டைரக்டாக அனுப்பக்கூடியதுக்கு உண்டான ப்ரொடக்ஷன்ஸை இந்தியாவிலிருந்து அப்படியே ஸ்ரீலங்காவுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. பாக்கி இருக்கக்கூடியது நமக்கு யூகே அண்ட் யூரோப்பில் வரும்போது ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி இங்கேருந்து அனுப்பிக்குவாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி கரெக்டாக வந்து இவங்களுடைய ப்ரோக்ராம் வந்து ஆப்ரேஷன் ஷெட்யூல்ஸை வந்து கரெக்டாக ஷிஃப்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க. அதனால இவங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது, ஆனால் ரொம்ப பெரிய பாதிப்பு இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய கிளைமாக இருக்குது. இது போக இவங்க வந்து கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன்ஸ் ஸ்ரீலங்காவில் வந்து ஸ்ரீலங்கா இந்தியா ரெண்டுத்துலேயுமே கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பத்தாயிரம் மிஷின்ஸை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன்குள்ள இவங்க வந்து இது பண்றாங்க, எக்ஸ்பேண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது போக கஸ்டமர் அக்விசேஷன்ஸ் இதெல்லாம் யூரோப் அண்ட் யூகேல எல்லாம் கஸ்டமர் அக்விசேஷன்ஸ்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் இவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ யூஎஸ்ஏல டேரிஃப் போட்டிருந்தா கூட, ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் போட்டிருந்தா கூட பெரிய லெவல்ல பாதிப்பு இல்லாம ஒரு நல்ல பெரிய லெவல்ல இவங்க வந்து கவர் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற ஹோப் வந்து நமக்கு இதை பார்க்கும்போது நமக்கு கிடைக்குது. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள நம்ம போறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஷோயிங் ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல எழுநூத்தி முப்பத்தி மூணு அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு ரூபா போன தடவை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கு ரெண்டு ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்கிறதையும் நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, moderately high rate of return எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்துல பீட்டா ஸ்கோர் ஒன்னு புள்ளி ஜீரோ நாலுங்கும் போது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் ஃபோர்காஸ்ட்டை ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது பதி பதினொன்று புள்ளி ஒம்பது பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ குவார்டர்லி ரெவென்யூ அறுபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி net profit quarterly net profit பதினாலு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது ரெவென்யூ ரெண்டு கோடி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பத்து கோடி கம்மியாயிருக்கு. அதனால இபிஎஸ் கரண்ட் இபிஎஸ் பார்த்தோம்னா எட்டு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் நாலு ரூபா கிட்டக்க கம்மியாயிருக்கு. ஆனாலும் இவங்களுடைய இபிஎஸ் ஓட டிடிஎம் இப்ப கொஞ்சம் ஸ்லைட்டா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு ரூபா இன்க்ரீஸ் ஆகி முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பதுன்னு இருக்கு. கடந்த ரெண்டு குவார்டர்ல இவன் முப்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்று முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து போன குவார்டர் மார்ச் குவார்டர் ஸ்டாக்னேட் ஆயிருக்கிறான். ஒன்ஸ் இந்த மாதிரியான சூழல்ல இருக்கும்போது பிளஸ் வந்து அமெரிக்காவோட அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் வரும்போது மார்க்கெட்டை கொஞ்சம் கீழே எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் வந்து திருப்பி நல்லா வந்துகிட்டு இருக்கு, பூஸ்ட் ஆகுது, அடுத்த குவார்டர்ல இருந்து பூஸ்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல ட்ரெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் பதினெட்டு புள்ளி ஏழாவும் இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி ஒன்னு புள்ளி எட்டாவும் எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் ஒன்னு புள்ளி எட்டாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முன்னூத்தி பதினெட்டு, ஃபேர் பிரைஸ் ஐநூத்தி இருபத்தி ஏழு, கரண்ட் பிரைஸ் எழுநூத்தி நாற்பது. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்னு புள்ளி நாலுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டி தான். ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸா நம்ம அசியூம் பண்ணக்கூடியது one, one point two five, one point five. அதுக்கப்புறம் இவங்களுடைய பிசினஸுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கு அப்படின்னு சொன்னா டூ டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். டூ டூ பாயிண்ட் ஃபைவ்னு வரும்போது அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா டேர்ன் ஆகும். இப்போ நமக்கு நியரஸ்டா இருக்கக்கூடிய ஸ்கோப் அப்படின்னு சொன்னாக்க ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போச்சுன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரீச் பண்ணலாம். இல்லை கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு ரீச் பண்ணலாம். சப்போஸ் இப்போ இவன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ரீச் பண்றான் அப்படின்னு சொன்னாக்க அது ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுறது செவன் நைன்டி ஒன், எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்று. இல்லை one point two five correction எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுறது அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. இந்த ரேஞ்சுங்கிறது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோல இருந்து கிடைக்கக்கூடிய ரேஞ்ச்.
சப்சிக்வெண்ட் குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸை இவங்க எந்த அளவுக்கு பூஸ்ட் பண்றாங்களோ அந்த அளவுக்கு இது டூ டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது. அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்பது புள்ளி எழுபத்தி மூணுன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற எட்டு புள்ளி ஏழோட கம்பேர் பண்ணும்போதும் சரி, கியூ ஒன்னோட கம்பேர் பண்ணும்போதும் சரி, நமக்கு வந்து பார்த்தோம்னா ஆவரேஜ் வந்து அட்வான்டேஜ் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரூபாய்க்கு மேல அட்வான்டேஜ் இருக்கு, கூட இருக்கு. இதோடைய பேசிக் இன்ஃபரன்ஸ் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பேசிக் இன்ஃபரன்ஸா நம்ம எப்போதுமே அசியூம் பண்ணுவோம். ஆனா இந்த இடத்துல நம்ம வந்து அவங்களுக்கு எக்ஸ்டர்னல் ஃபேக்டரியும் நம்ம கணக்கில் எடுக்க வேண்டியிருக்கு. இவங்களுடைய மேஜர் ரெவென்யூ வந்து thirty five percent of the revenue இவங்களுக்கு வந்து யூஎஸ்ல இருந்து வருது. யூஎஸ் டேரிஃபோட ப்ராப்ளம் நமக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் இவங்க ஆல்டர்னேட்டிவா ஸ்ரீலங்கால இருந்து ப்ரொடக்ஷன் ஸ்ரீலங்காவுக்கு ப்ரொடக்ஷனை ஷிஃப்ட் பண்ணிட்டு ஸ்ரீலங்கால இருந்து யூஎஸ்ஐ கவர் பண்றாங்க அப்படிங்கிற சமரி அவங்களுடைய சம்மரியில நம்ம அந்த இதை பார்த்தோம், நம்ம அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம். ஸோ இப்போ அந்த மாதிரி வருது. அப்படி வரும்போது எந்த அளவுக்கு அடுத்த குவார்டருக்கு இவங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க, ப்ராஃபிட் எந்த அளவுக்கு ஹிட் ஆக போகுது, ஏன்னா எக்ஸ்பென்ஸ் கூட ஆகுது, ஸோ ப்ராஃபிட் எந்த அளவுக்கு ஹிட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ இந்த சூழல்ல ட்ரேடர்ஸ் ரெண்டு விதமா திங்க் பண்ணலாம். இது நல்லா பெர்ஃபார்ம் பண்ண போது மேலே பிரேக் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இல்லை அடுத்த குவார்டருக்கு நல்ல ஹோப் இருக்கு, அவங்களுக்கு வந்து ஃபெஸ்டிவல் சீசன் ஆரம்பிக்குது, அதனால நல்ல ஹோப் இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லை wait and watch, wait and see அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா இருந்து அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு பெர்ஃபார்மன்சஸுக்கு பேஸ் பண்ணி இவங்க டைரக்ஷன் எடுத்துட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இதை நம்ம வந்து கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணணும். மேத்தமேட்டிக்கலா நமக்கு வந்து ஒரு அப்சைட் டைரக்ஷனுக்கு நல்ல சப்போர்ட்டா இருந்தா கூட நம்ம வந்து பொறுமையா இந்த எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷன்னால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத கான்ஃபிடென்ட்டா நம்ம நிறைய பில்ட் பண்ணிக்கிட்டு இதுல வந்து நம்ம கவனம் செலுத்துறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுக்கு இந்த குவார்டருடைய ரேஞ்ச் அப்படிங்கிறது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல ஏற்கனவே பார்த்த ரேஞ்சுங்கிறது ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோலேருந்து பார்த்தோம். இப்போ நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்சு அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு, எழுநூத்தி மூணுங்கிறது நமக்கு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு, அதுல எழுநூத்தி மூணு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. இப்ப அவன் எழுநூத்தி நாற்பது ரேஞ்சுக்குள்ள இருக்கிறான். அதாவது மிட் பாயிண்ட்டை உடைச்சு எழுநூத்தி நாற்பதுங்கிற ரேஞ்ச் இருக்கிறான். இதை உடைச்சு போறான்னா எழுநூத்தி எழுபதுல இருந்து எழுநூத்தி தொண்ணூறுக்கான ஸ்கோப் இருக்குங்கிறத நார்மலா நம்ம பாக்குறோம். ஆனுவலைஸ்டா மூவ் ஆகுறான் அப்படின்னு சொன்னா இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது எழுநூத்தி ஐம்பதை உடைக்கும் போது ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வரைக்குமான ஸ்கோப் இருக்கு. இந்த ரேஞ்சில் எண் எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதுங்கிறது நமக்கு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்ச்.
எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலா ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க எடுத்திருக்கக்கூடியது கீழே எஸ் டூல இருந்து மேலே ஆர் ஒன் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். பொதுவாக ஆர் ஒன் வருதுன்னா ஆனுவலைஸ்டாக தான் நம்ம கன்சிடர் பண்றோம். இந்த குவார்டர்ல எப்படி இவங்க பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கிறத நம்ம வாட்ச் பண்ணிட்டு கான்ஃபிடென்ட்டை பில்ட் பண்ணிட்டு நல்ல முடிவு எடுக்கிறது நல்லது. இப்போ ப்ரைஸ் ஓவர் வியூ பார்ப்போம். எஸ் டூ ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஐநூத்தி அறுபத்தி ஒன்று, எஸ் டூ எஸ் ஒன்னோடைய மிட் பாயிண்ட் அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுல இருந்து அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது, எஸ் ஒன் எழுநூத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. இதை கடக்கும்போது பிபி ஜோனுக்குள்ள வராங்க. பிபி ஜோன்ல பிபியோட பாட்டம் தொள்ளாயிரத்தி ஒன்பதுல இருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, பிரேக் பாயிண்ட் பிரேக் பிரேக் பாயிண்டான பிபி ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி எழுபத்தி ஆறு, பிரேக் பாயிண்டோடைய டாப் ஆயிரத்தி இரநூத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்னு. இதை உடச்சி இவன் மேலே எடுத்துட்டு போறான்னா ஆர் ஒன் ஆயிரத்தி நானூறுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணுன்னு இருக்கு. இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். எதை பேஸ் பண்ணினா ஆவரேஜ் எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணி. அப்ப இவன் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, அவனுடைய லோ அறுநூத்தி ஐம்பது. ஸோ இப்போ இந்த ரேஞ்சில் அறுநூத்தி ஐம்பதுக்கு கீழே பிரேக் ஆவானாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதே சமயத்துல நைன் ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிறத பிரேக் பண்ணுவானா அப்படிங்கும்போது யூஸ்வலா இந்த மாதிரி மேத்தமேட்டிக்கலா நல்ல பூஸ்டுக்கான சப்போர்ட் இருக்குனாக்க மேல போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இவங்களுக்கு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுறதுனால ஒருவேளை ட்ரேடர்ஸ் வெயிட் அண்ட் வாட்ச் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜிக்குள்ள போனாங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சமா சுத்திக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது நல்லா பூஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா மேலே எடுத்துட்டு போக வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இந்த இடத்துல இருந்து நமக்கு வந்து இவன் மேலே போற ஆனுவலைஸ்டா நல்லா மேலே எடுத்து ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிருச்சு, இவனை நல்லா பிஸ்னஸ் நல்லா கொடுக்குறான்னா மேலே எடுத்துட்டு போறது ஆர் ஒன் பிபியோட டாப்போ டாப்போ இல்லாட்டி ஆர் ஒன்னோ டச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை ஆனுவலைஸ்டா. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.